அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசியில பிறந்த நண்பர்களை தவறவிட்ட வாய்ப்பையும் வாழ்க்கையையும் 2026ஆம் வருஷம் திருப்பி தரப்போகின்றன ரெண்டு கிரகங்கள். 2026ஆம் வருஷம் உங்களுக்கு நடக்க போகின்ற இந்த வாய்ப்புகள் தரப்போகின்ற வாழ்க்கையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசியில பிறந்த நண்பர்களே, உங்க ராசி அதிபதி 7ஆம் வீடான மிதுன ராசியில இருந்தாரு. அக்டோபர் மாதம் அதிசார பெயர்ச்சியடைந்து 8ஆம் வீடான கடகராசிக்கு போயிட்டாரு, மறைந்து விட்டார். ஆனா மீண்டும் மார்கழி மாசம் 6ஆம் தேதி வக்ரமடைந்து மீண்டும் மிதுன ராசிக்கே வந்துடுவார். 7ஆம் பார்வையாக உங்களை பார்ப்பாருங்க. அப்ப குருவினுடைய பார்வை பெற்ற தனுசு ராசியில பிறந்த நண்பர்களுக்கு இந்த 2026ஆம் வருஷம் எப்படி இருக்க போகுது? உங்க ராசியில தான் சூரியனும் அமர்ந்திருக்காரு. அப்ப சூரியனும் குருவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்துல ஜனவரி மாதத்துல இந்த 2026ஆம் வருஷமானது தொடங்குதுங்க. இது வாழ்க்கையில உங்களுக்கு மிக முக்கியமான மாற்றத்தினை தரக்கூடிய முடிவுகளை எடுக்க வைக்கும் வருஷமாக இருக்க போகுதுங்க. 2026 கூட்டுத்தொகையாக வர்றது 1 அப்படின்ற எண்ணுங்க. அப்ப 1ஆம் எண்ணினுடைய ஆதிக்கம் பெற்ற வருஷம். 1வது எண் அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உரிய எண்ங்க. அப்ப சூரியனுக்கு உரிய ஆதிக்கம் பெற்ற வருஷம் இந்த 2026. சூரியன் தான் பலம் பொருந்தியதாக இந்த வருஷம் இருப்பாருங்க. சூரியன் பல விஷயத்துல உங்க வாழ்க்கையில நடைபெற போகின்ற மிக முக்கியமான விஷயங்களை நடத்தி கொடுக்க போறாரு. இதுல மிக முக்கியமாக ராகு 3ஆம் வீட்டுல அமர்ந்திருக்காரு. இந்த 3ல இருக்கக்கூடிய ராகுவும் 7ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய குருவும் என்ன செய்ய போறாங்க? மேலும் இந்த குரு 2026ல பெயர்ச்சியாகி கடகராசிக்கு போயிடுவாரு, உச்சமாக இருப்பாரு. அப்ப ஆண்டு முழுவதுமே குரு பகவான் முழுமை பெற்றவராக உச்சமாக இருக்க போறாரு. அப்ப 2026ஆம் வருஷம் இதுல முக்கியமா நடக்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருமண வாழ்க்கையில உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கை துணை வேலை இல்லாம tholil இல்லாம இருந்தா அதனால வீட்டுல வருமானம் இல்லாம போய் பிரச்சனை வருது அப்படின்னு இருக்கீங்களா? இப்போ அது சரியாயிடுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சரியான வேலை tholil உத்தியோகம் அமைஞ்சு வருமானம் கிடைக்கக்கூடிய வருஷமாக இது இருக்கும். ரெண்டாவதாக பார்த்தோம்னா, வாழ்க்கை துணை வழியில வருமானம் மட்டுமல்ல சொத்தும் கிடைப்பதற்கு ஒரு யோகமான காலமாக இருக்குங்க. உங்கள் வாழ்க்கை துணைக்கு வெளிநாட்டில் வேலை, govt job இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. பெரிய கம்பெனியில் திடீரென ஒரு ஆஃபர் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும் வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கு மாங்கல்ய வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாயிடும். அதுக்கும் சான்சஸ் நிறையா இருக்குங்க. மூன்றாம் வீட்டில் ராகு இருக்காரு. அப்போ சிற்றின்ப சுகம் என்பது இருக்குங்க. kulanthai bakiyam கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி அந்த பாக்கியமானது இப்போ கிடைக்குங்க. இப்படி வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியாக விஷயங்கள் நடக்கும். உங்கள் வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே மாறப்போகுது. அடுத்ததாக நான்காம் வீட்டில் மீனராசியில் Sani இருக்காரு. அவரை Guru பகவான் 2026ஆம் வருஷம் 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ நான்காம் வீடு நிச்சயமாக மாற்றம்ங்கிறது உண்டு. எதில்? சொத்து விஷயத்தில். கடன் வாங்கியாவது வீடு கட்டுவீங்க அல்லது வாங்குவீங்க. அதுபோல் சொந்த தொழிலில் பேர் மாற்றம் அல்லது இடமாற்றம் இதெல்லாம் நிச்சயமாக உண்டுங்க. மேலும் இந்த நேரத்தில் தொலைந்த பொருள், காணாமல் போன பொருள், உங்களை விட்டு விலகிய நபர் மீண்டும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அவற்றை திரும்ப உருவாக்கி கொள்ள வாய்ப்பு வருது. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இழந்ததை மீட்டெடுக்க முடியுங்க. கேது பகவான் 9ஆம் வீடான சிம்ம ராசியில இருக்காரு. அப்ப கேது பெரிய அளவு 3 விஷயத்துல நன்மையை செய்ய போறாரு. அது பூர்வீக சொத்து, ரெண்டாவது வெளிநாட்டு முயற்சி மற்றும் உடல் நோய் பிரச்சனைகள்ல மருத்துவ செலவு, இதெல்லாம் சரியாகுங்க. மூன்றாவதாக நிச்சயமாக அரசியல் சம்பந்தப்பட்ட பதவி வாய்ப்பு, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் இதெல்லாம் அதிகமாக இருக்குங்க. இந்த 3 விஷயத்தால தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மேலும் சூரிய பகவான் உங்க ஜென்மத்தில் இருக்கும்போது இந்த 2026ஆம் வருஷம் பிறக்குதுன்னு சொன்னேன். அதுவும் குரு பார்வையுடன் பிறக்குது. அப்ப அரசால லாபம் உண்டுங்க. அரசு வழியில ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். இது போக sevvai மகர ராசியில உச்சமடைந்து இருக்காரு. அப்ப குடும்ப சொத்து அது உருவாகும், அல்லது நீங்களே ஒரு சொத்து வாங்குவீங்க. அதுக்கு உரிய வாய்ப்புகள் இருக்குங்க. உடன் பிறந்தவர்களால் சில ஆதாயம் நன்மை உண்டு. எப்படி பார்த்தாலும் இந்த 2026ஆம் வருஷம் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு வீடும் திருமண வாழ்க்கையும் இந்த ரெண்டு விஷயத்திலையும் தவறவிட்ட வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். வாழ்க்கையை நீங்க சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதில் நீங்கள் வாய்ப்புகளை மட்டும் சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை மீண்டும் உருவாக்கி கொள்ள உங்களால் முடியுங்க. வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இந்த ஆண்டு வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் 8ஆம் வீட்டில் உச்சமடைந்து இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ குரு பகவானுடைய வழிபாடு செய்யணுங்க. அவருக்கு தேனபிஷேகம் செய்கிறது மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தி தரும். இனிப்பு பண்டங்களை நிவேதனமாக செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவு நன்மைகள் கிடைக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினால் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.